மனித உரிமை காப்பாளர் திருமிகு ஸ்டான்சுவாமி அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வீரவணக்க உறுதியேற்பு இந்த பொது அரங்கத்திற்கு வருகை ஆண்டோர்கள் சான்றோர்கள் பெருமக்கள் அனைவரையும் வரவேற்கும் முகத்தான் இங்கே இருக்கின்றேன் இந்த அருமையான வரலாற்று நிகழ்வு ஏன் என்று பார்க்கிற பொழுது உபா சட்டத்தை ரத்து செய்க பீமா குறைகான் வழக்கினை திரும்ப பெறுக மனித உரிமை காப்பாளர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை ஏற்படுத்துக என்ற மூன்று முக்கியமான கருதுகோள்களை முன்னிட்டு இது ஏதோ ஒரு தனி நபருக்கான வீரவணக்க உறுதியேற்பு நாள் மட்டுமல்ல தந்தை ஸ்டான் சுவாமி என்கிற ஒரு தனி மனிதருக்கான நிகழ்வு மட்டுமல்ல இந்திய ஜனநாயகத்தில் இன்றைக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற அரசியல் சாசன உரிமைகளை மீட்டெடுக்கவும் ஜனநாயக சுதந்திரத்தை நாம் பாதுகாக்கவும் எந்த நாட்டில் இது மக்கள் தேர்தல் அரசியல் மூலமாக தங்கள் அதிகாரத்தையும் மனித உரிமையையும் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்று கனவு கண்டு இந்த தேசத்தை உருவாக்கினார்களோ அந்த கனவு இன்றைக்கு திட்டமிட்டு பல்வேறு நிலைகளில் சிதைக்கப்படுகிற ஒன்றுமில்லாமல் ஆக்குகிற சட்டத்தின் வழியாகவே அதை அழித்தொழிக்கிற ஒரு வரலாற்று இழப்பு இழப்பை செய்கின்ற இந்த காலகட்டத்தில் நாம் அனைவரும் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம் எனவே இந்த வரலாற்று நிகழ்வு என்பது இன்றைய காலகட்டத்தின் தேவையாக இருக்கிறது எனவே இந்த அருமையான நிகழ்விற்கு வறுமை தந்திருக்கிற குறிப்பாக இந்த நிகழ்வை தலைமையேற்று சிறப்பிக்க வந்திருக்கிற திருமிகு மாயபுரம் ஜே அமீன் அவர்களை மாநில அமைப்பு செயலாளர் மனிதநேய மக்கள் கட்சி அவர்களை நாம் அன்போடு வரவேற்கிறோம் இந்த ஒட்டுமொத்த நிகழ்வையும் நெறியாள்கள் செய்ய சமம் குடிமக்கள் இயக்க இயக்கத்தின் வழியாக தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் தமிழகத்தின் நாட்டை காப்போம் கூட்டமைப்பின் வழியாக தேர்தலுக்கு முன்னும் பின்னும் துடிப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற வழக்கறிஞர் சி ஜே ராஜன் அவர்களை நாம் அன்போடு வரவேற்கிறோம் அருள்முனைவர் குமார் மூத்த மனித உரிமை செயல்பாட்டாளர் அருள்முனைவர் ராஜ் இருதயா மூத்த மனித உரிமை செயல்பாட்டாளர் பேராசிரியர் பேராசிரியர் தீபக்நாதன் டிசம்பர் மூன்று இயக்கத்தினுடைய தலைவர் அவரோடு வந்திருக்கிற அனைத்து தோழர்களையும் நாம் அன்போடு வரவேற்கிறோம் பேராசிரியர் நித்திய ரங்கநாதன் மனித உரிமை செயல்பாட்டாளர் திரு ஆவடி நாகராஜ் தந்தை பெரியார் திராவிடக் கழகம் முனைவர் கிளாட்சன் சேவியர் மனித உரிமை செயல்பாட்டாளர் திரு தபசி குமார் திராவிட விடுதலை கழகம் முனைவர் லெனின் ஐக்கப் இயக்கம் திருமிகு கனிமொழி கிறிஸ்துவ இயக்கம் இவர்கள் அனைவரும் இந்த நிகழ்விலே முன்னிலை ஏற்று சிறப்பிக்க வந்திருக்கிறார்கள் அனைவரையும் நாம் கைத்தட்டி அன்போடு வரவேற்போம் இந்த வரலாற்று பொழிந்த வீரவணக்க உறுதியேற்பு நிகழ்விற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களையும் இயக்க தலைவர்களையும் அமைப்பு ரீதியாகவும் அல்லது அரசியல் ரீதியாகவும் யாரெல்லாம் நாம் இங்கே முன்வைத்திருக்கின்ற மூன்று கருதுகோள்களை முன்னெடுத்து மிக வீரியமாக நுணுக்கமாக பல்வேறு செயல் திட்டங்களை தமிழக அளவிலும் இந்திய அளவிலும் முன்னெடுத்து செல்கிற பல தலைவர்களை நாம் அழைத்திருக்கிறோம் ஒரு சில தலைவர்கள் இன்னும் வரவில்லை இருப்பினும் இந்த அரங்கத்தினுடைய தொடக்க நிகழ்வு என்பதனால் நாம் அவர்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமை கொள்கிறோம் குறிப்பாக முனைவர் திருமாவளவன் எம்பி தலைவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவர்களை நாம் அன்போடு வரவேற்கிறோம் வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோவன் மக் மாநிலங்களவை உறுப்பினர் திராவிட முன்னேற்றக் கழகம் திரு சசிகாந்த் செந்தில் எம்பி இந்திய தேசிய காங்கிரஸ் அவர் இன்றைக்கு வர இயலவில்லை இருந்தாலும் தொடர்ந்து தம்முடைய தோழமையை உறுதி செய்து கொண்டிருக்கிறார் அதேபோன்று பேராசிரியர் ஜவஹர் எம்எல்ஏ தலைவர் மனிதநேய மக்கள் கட்சி வர இருக்கிறார் திரு இனிகோ இறுதராஜ் எம்எல்ஏ கிறிஸ்துவ வர இருக்கிறார் பொறியாளர் மு செந்தில்வேலன் பொருளாளர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் டாக்டர் ரவீந்திரநாத் மாநில நிர்வாக குழு உறுப்பினர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி திரு அகமது நவவி மாநில பொதுச் செயலர் எஸ்டிபிஐ கட்சி திரு ஏ ஆறுமுக நயனார் மாநில குழு உறுப்பினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அருள் முனைவர் ஜவமலை ராஜா சேசை சென்னை மறை மாநில சேசு சபையினுடைய அதிபர் இங்கே இருக்கிறார் திரு திருமுக திருமுருகன் காந்தி ஒருங்கிணைப்பாளர் மே பதினேழு இயக்கம் வழக்கறிஞர் பாபா மோகன் மூத்த மனித செயல்பாட்டாளர் திரு மீதா பாண்டியன் தமிழ் தேச மக்கள் முன்னணி திரு தியாகு காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டியக்கம் முனைவர் குழந்தை காவல் சித்திரைக்கு எதிரான வந்திருக்கிறார்கள் இருந்து வந்திருக்கிறார்கள் பிரான்சிஸ் தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு குழு என்று அனைவரும் சேர்ந்து இந்த மூன்று கருத அடிப்படையில் கருத்துரை வழங்கவும் இது தொலைநோக்கு பார்வையில் அடுத்த தலைமுறைக்கு எப்படி நகர்த்துவது என்ற நிலையிலும் இங்கே கருத்துரைகளை வழங்க இருக்கிறார்கள் எனவே அவர்கள் அனைவரையும் நாம் கைத்தட்டி அன்போடு அவர்களை வருக வருக என்று வரவேற்போம் இந்த எல்லா நிகழ்வுகளிலும் தொடக்க நாள் முதல் கொண்டு இந்நாள் வரை இதற்கு பிறகும் தொடர்ந்து வீரியத்தோடும் தமிழக அளவிலும் இந்திய அளவிலும் மனித உரிமை காப்பாளர்களை பாதுகாக்க வேண்டும் அந்த உரிமை முறையாக சரியாக நிலைப்படுத்தப்பட வேண்டும் என்று இன்றைக்கு களத்திலும் சட்ட ரீதியாகவும் அறிவு தளத்திலும் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிற பாசத்திற்குரிய திருமக வழக்கறிஞர் ஹென்ரிடிபேன் தேசிய செயலாளர் மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பு அன்போடு வருக வருக என்று நாம் மேடை கழைக்கிறோம் இந்த ஒட்டுமொத்த நிகழ்வையும் கடந்த பதினைந்து இருபது நாட்களாக மிக அருமையாக அனைவரோடும் சேர்ந்து ஒருங்கிணைத்து இதை ஒரு நிகழ்ச்சியாக வடிவமைத்த பாசத்திற்குரிய திரு இ ஆசிரியர் அவர்களை நாம் பலத்த கரகோ கரகோஷத்தோடு அவரை வரவேற்று நன்றி உரையாற்று வந்திருக்கிறார்கள் பிரியமானவர்களே நம் முன்னோர்கள் தியாகத்தால் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நம் தியாகத்தால் அடுத்த தலைமுறை வாழ வேண்டும் சட்டத்தின் ரீதியாக இன்றைக்கு நாம் நம்முடைய ஜனநாயக உரிமை நிலைநாட்டுவதற்கான போராட்ட களத்தில் அறிவார்ந்த தளத்திலும் செயல்பட வேண்டும் வீரியமாக நுணுக்கமாக செயல்பட வேண்டும் என்கின்ற நிர்பந்தத்தை இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறவர்கள் அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் வலதுசாரி பாசிச கருத்துக்களோடு செயல்படுகிற இந்த அதிகார அமைப்பு நம்மை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் நாம் வீரியத்தோடும் விவேகத்தோடும் அறிவார்ந்த நிலையிலும் சட்டத்தின் சட்டப்பூர்வமாகவும் அரசியலமைப்பு சட்டங்கள் வழியாகவும் நம்முடைய உரிமையை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் அடுத்த தலைமுறைக்கு அந்த உரிமையை முறையாக சரியாக உரிய விதத்தில் கடத்தி செல்வது நிலைநிறுத்துவது நமது வரலாற்று கடமை என்பதை உணர்ந்து உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன்